ஹாய் மக்களே, இன்றைக்கி எங்கள் தங்கச்சி ஊரில் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் சிறப்பாக பார்த்து முடிச்சாச்சு. பாருங்கள், மதியம் லஞ்ச் ரெடி ஆகிட்டு இருக்குது. எங்கள் பாப்பா அப்பளம் சுடுறா, வடை சுட்டுக்கிட்டு இருக்கா. பாருங்கள், ஆள் கொஞ்சம் பல்காக இருப்பா. இப்போ திரும்புவா பாருங்கள். திரும்பிச்சுனாப்பா ஆ அப்படியே வரணும். யூட்டன் போட்டு வாங்க. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். எங்கள் பாப்பா, பெரிய பாப்பா, ஹாய் சொல்லுமா. சிக்கன் பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சரி, மாவு இல்லை, சாரி மக்களே, சிக்கன் பாருங்கள்.
ஆ
பக்கோடா போடுறதுக்கு, பிரியாணி போடுறதுக்கு கறி ரெடியாக இருக்குது.
அது பெரிய செலிபிரிட்டி இல்லையா? அப்படிதான் சொல்லணும்.
அப்படியே பார்த்தலாம். பெரிய விஐபி இவங்க தான். ஹாய் சொல்லுமா ஷர்மி. ஹாய் ஹாய்.
பாருடா.
இவங்க தான் எங்கள் பேத்தி, பார்த்துக்குங்க. பாருங்கள், அதை விட இப்போ ஒரு நர்ஸம்மா உட்காந்துருக்காங்க பாருங்கள், பேஷண்ட்டு மாதிரியே இருப்பாங்க. பவை ஹாய் சொல்லுமா. பாருங்கள், கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த கலசம். இந்த ஊர்லலாம் முத நாளே டோக்கன் கொடுத்து கவரோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பை. இது எங்கள் பாப்பா விட்டு பூஜை ரூம். பார்த்துங்க, சூப்பராக இருக்குது. பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். சிக்கன் பிரியாணி.
அது ரெண்டு இந்த பேக்ல ஹேண்ட் பேக்ல ட்ரெஸ் இருக்கும்.
செப்பு இதை உக்காந்துருக்காங்க. ஏய், செப்புக்கு வந்து அந்த கொண்டெல்லாம் வைக்கலையா? பாருங்க, இந்த கொண்டை பாருங்க. இவங்க தான் செஃப்பு. செஃப்பு தனியாக தெரியணுன்றதுக்காக பாருங்கள் இது வச்சுருக்குறோம்.
மே கம்மி. டே, நீ என்ன சுத்தி சுத்தி தக்காளி திருவிட்டு இருக்கிற?
செஃப் சூப்பராக இருக்கீங்க செஃப். அதை எடுக்காத சமைங்க.
சட்டை கைட்டு, சட்டை கைட்டு.
என்ன பொட்டேட்டோவா?
நில்லுமா. This is potato. இல்ல, பொட்டேட்டோ இல்லாத டொயோட்டா காரா?
This is என்ன ஊற்றுறீங்க?
எலுமிச்சம்பழம் உள்ளே இருக்கு எனக்கு லட்டு எல்லாம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தம் போட போகிறோம் பாருங்கள். எங்கள் பாப்பா தான் போடுறாங்க, பெரிய பாப்பா பாருங்கள். பாஸ்மதி ரைஸில் தான் போடுறோம் பாருங்கள். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? இப்போ தம் போட்டு சாப்பிட போகிறோம்.
எதுல தண்ணி எடுத்துட்டு வர இருக்கு.
பிரியாணி தம் போட்டாச்சு பாருங்கள். சிக்கன் பக்கோடா என் பாப்பா போட்டுக்கிட்டு இருக்கிறா. கொஞ்சம் போட்டு எடுத்துட்டாங்க பாருங்கள். வானலில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட வேண்டிய மாவு இருக்குது. இந்த செப்பு தாங்க எப்பயும் போடுறாங்க பாருங்கள். சுட சுட பிரியாணி தம் எடுத்தாச்சு.
அடியாளம் கொடுத்துட்டு சொன்னாப்பா. ம் ஆ, அப்படி அடி அடியாளம்.
லைட்டாக கொடுத்து வாங்க ஐயே. ஆ ஆ அப்படியே ஆ களைச்சி விடு. பாருங்கள், பிரியாணி எடுத்தது தான் அங்கே பாருங்கள். எங்கள் வாண்டுங்கள்லாம் சண்டை போட்டுட்டு சாப்பிடுது.
இந்தா சர்மிடி, இந்தா.
பிரியாணி உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லோரும் எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒன்றா சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒன்றா சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.